ஹாய், ஹலோ, வணக்கம், welcome, நமஸ்தே, நமஸ்கார், இப்படி எப்படி வேணாலும் சொல்லிட்டே போகலாம். எல்லோரும் சொன்னதை நம்ம என்னத்தை சொன்னோம், நம்ம புதுசாக ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னு பயங்கரமாக திங்க் பண்ணி கண்டுபிடிச்ச ஒரு விஷயந்தான் சிம்பிளாக வணக்கம், அவ்வளோதான். இதுக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரில, எனக்கு தோணுது அவ்வளோதான். அப்புறம் இது உங்கள் அப்படி கூட சொல்லிக்கலாம், உங்கள் அன்போட அட்டி. இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒன்றும் இல்லை, நான் என் லைஃப்பில் என் மைண்டில் உள்ள சில கதைகள், நடந்த, நடக்க வேண்டிய, நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிற சில கற்பனைகள் கொஞ்சம் மெருகேற்றி பார்த்த என் பார்வையில் டீசெண்டாக சொல்லணுன்னா, என் பார்வையில் இந்த உலகம் எப்படி கூட சொல்லிக்கலாம். அதனால தான் எவ்வளவோ பேர் யோசித்தோம், எனக்கு கிடைச்ச பேர் Mr@Mind voice. அப்புறம் என்னை பற்றி சொல்லணுன்னா அதையும் சொல்லிடுறேன். இது ஒரு இன்ட்ரோ, ஒரு ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டும் மீட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு இன்ட்ரோ. இது ஒரு என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் ஒரு கிளை பேச்சாளி. அப்படின்னா நான் ஒரு விஷயத்தை பேசிகிட்டே இருக்கும்போது சடனாக இன்னொரு விஷயத்துக்குள்ளே போயிடுவேன். அப்புறம் திரும்ப வந்து இந்த கதையை கண்டினியூ பண்ணும்போது நான் கரெக்டாக கண்டினியூ பண்ணுறேனான்னு தெரில, நான் பண்ணுவேன். கதை கேட்குறவங்களோட ஆர்வம் போயிடும், ஆனால் பேசுவேன். அப்படி தான் இருக்கும் நம்ம வீடியோன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நீட்டாக சொல்லிடலாம். பாருங்கள், பேசிட்டே வேறு எங்கிட்ட போயிட்டேன். சரி, கதைக்கு வரேன். நான் ஒரு பேச்சாளி. பேச்சாளினா எனக்கு யாராவது கோவமா மீன்ஸ் நான் அது ஃப்ரெண்ட்ஸு சொல்லலை, அது கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி திட்டுவாங்க. திட்டும்போது கூட டீசெண்டாக திட்டும்போது கூட உனக்கு வாய் இல்லைன்னா நாய் தூக்கின்னு போடுன்னு சொல்லுவாங்க.
எனக்கு எப்படி சொல்லணும், பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், இந்த வாய் எப்படின்னா சின்ன வயசுலேயே, சின்ன வயசுனா ரொம்ப சின்ன வயசில் என் ஸ்கூல் அந்த டைமில் மைக்கை பிடிச்சி நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இப்படின்னு ஆரம்பித்த வாய். அப்புறம் ஸ்கூல் பட்டிமன்றம் யாருக்கெல்லாம் தெரியும் தெரில, நான் இது உண்மை தான், கற்பனை என்னோட இதுவும் கற்பனை இல்லை, உண்மை அப்படி ஆரம்பித்தது. சரி நம்மளும் ஒரு சேனல் ஆரம்பித்து பேசுவோமே அப்படின்னு யோசித்த எனக்கு மைக்கு கிடைச்சோன்னே பேச கிளம்பிட்டேன். ஏதாவது கதை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி கதை சொல்ல ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா. இது என்னோடய இன்ட்ரோன்னு கூட சொல்லிக்கலாம், ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேன் வேறு. நீ தொடர்ந்து பேசுவோம், நிறையா பேசுவோம். என் மனசில் ஏற்பட்ட தாக்கங்கள், வலிகள், சோகங்கள், காதல்கள் அதை ஷேர் பண்ணிக்கணும். கூட அப்படியே உங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் சொல்கிற ஏதோ ஒன்று நான் டிஸ்கஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்ச அறிவுக்கு பேசுவோம். சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு விஷயம் செய்யும்போது வளரணும்னு நினைக்கிறத விட அழிக்கணும்னு நினைக்கிறவன் அதிகமாக இருப்பான். அவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், விமர்சனங்கள் 100% வரவேற்கப்படுகின்றன. அவ்வளோதான். டெய்லி வீடியோ போடுறேன், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இப்படிலாம் சொல்லலை. பிடிச்சிருந்தா வாங்க தொடர்ந்து பயணிக்கலாம். ஒரு சின்ன கதை சொல்லிட்டு என்னோடய வீடியோ முடிச்சுக்கலாம். நீங்கள் ஒரு பொண்ணை இல்லை பையனை டீப்பாக லவ் பண்ணுறீங்க, ரொம்ப டீப்பாக, டீப் மீன்ஸ் தெரியும்ல, அந்த மாதிரி. அவங்கள பார்த்து நீங்கள் பழகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு பாஸ்ட் இருந்திருக்கு. அந்த பாஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு காதல் ஒன்று உருவாக்கியிருக்கு. இப்போது அந்த காதலை பிரேக்கப் ஆகிடுச்சு அப்படி தான் சொல்ல முடியும். பிரேக்கப் ஆகிடுச்சு. இப்போ உங்கள் ஆளோட ex boy friend or girl friend இவங்க யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஒரு எதிர்பார்க்காத ஒரு தருணம், அதானே இந்த யூனிவர்ஸோட சர்ப்ரைஸே, உங்கள் ரெண்டு பேரையும் மீட் பண்ண வைக்கிது. அதுவும் எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஆரம்பித்து 30th floor roof top வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் ஒரு லிஃப்ட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி. அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பேசிப்பீங்களா, இல்லை எந்த மாதிரி உங்கள் ரியாக்ஷனை வெளிப்படுத்துவீங்க? இதை நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். வாங்க தொடர்ந்து பேசுவோம். இது உங்கள் அன்போட அட்டி. பிடிச்சிருந்தா தொடர்ந்து பயணிப்போம். பாய்.